வணக்கம் நண்பர்களே, அன்பர்களே. வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்பொழுது என்ன செய்வீர்கள்? சிறிய துன்பங்கள் கூட நம்மை பாதிக்கும். ஆனால் தொடர்ந்து வரும்பொழுது அதை பழகிக் கொள்வோம். யோகி உடலை கஷ்டப்படுத்தி யோகம் செய்வது போல நம் உள்ளமும் பிறர் தரும் துன்பங்களை தாங்கி பலமாக்குகிறது. ஆரம்பத்தில் அழுகை வரும், ஆனால் தொடர்ந்த துன்பங்களில் அழுவதற்கே சக்தி இல்லாமல் போகும். அப்போது வெறுப்பும் விரக்தியும் கலந்த சிரிப்பு வரும். அது ஞானத்தின் அடையாளம். ஒரு பழைய பாடல் சொல்கிறது, ஆவீன மழை பொழிய இல்லம் வீழ அகத்தடியால் மெய்நோவ அடிமை சாக மாவீரம் போகுதென்று விதை கொண்டோட வழியிலே கடங்காரன் மறித்து கொள்ள சாவோலை கொண்டொருவன் எதிரே தோன்ற கல்லொன்னா விருந்து வர சர்பம் தீண்ட கோவேந்தர் உழுதுண்ட கடமை கேட்க குருக்கள் வந்து தட்சணைகள் கொடு என்றாரே. இதன் பொருள் என்னவென்றால், ஒரு விவசாயிக்கு ஒரே நேரத்தில் இவ்வளவு துன்பங்கள் வருகிறதாம்.
பசு கன்றை ஈன்றதாம்.
அடாத மழை, வீடு இடிந்து விழுகின்றது, மனைவிக்கு நோய், வேலைக்காரனோட இறப்பு, விதைக்க ஓடுகையில் கடன்காரர்கள் வழிமறிக்கிறார்கள், இதனுள் மகளின் இறப்பு செய்தி, இதனுள் விருந்தாளிகளும் வருகிறார்கள், பாம்பும் கடிக்கிறது, போதாக்குறைக்கு நிலவரி கேட்க அரசு அதிகாரிகள் வருகிறார்கள். இந்த நிலையில் குருக்களும் வந்து தட்சணை கேட்கிறாராம். எவ்வளவு துன்பங்கள் ஒரே நேரத்தில் வந்தால் அழுகை வருமா? நிச்சயம் வராது. நம் மனம் மறுத்து போய் எதையும் அலட்சியப்படுத்தும் நிலைக்கு சென்றுவிடும். அந்த மனநிலைத்தான் நம்மை பக்குவப்படுத்தும். உங்கள் வாழ்க்கையில் வந்த பெரிய துன்பம் என்ன? அதிலிருந்து நீங்கள் என்ன கற்றுக்கொண்டீர்கள்? கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.